குழந்தையே, இன்று அப்பன் என்னை அவசரப்பட்டு தள்ளிவிடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை இன்று அடையாளம் காட்டிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னை நிச்சயமாக என் பிள்ளை மதித்து இந்த வாக்கினை கேட்டுவிடும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிர் போக வேண்டும் என்று நினைத்து செய்வினைகளை இங்கு ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது செய்வினை என்பதே முதலில் உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ நம்பிக்கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பன் இது போன்று ஒரு செய்தியை சொல்கிறாரே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற செய்வினைகள் எல்லாவற்றையும் இந்த அப்பன் வேரோடு அழித்து விடுவேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். ஆனால் ஒருவர் உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு செயலை செய்யும் பொழுது அவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டால் தானே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளில் இருந்து உன்னால் தப்பிக்க முடியும். இவர்கள் மேலும் மேலும் உனக்கு தேவையானது செய்து கொண்டிருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உனக்கு சொல்லிவிட இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இதனை தவிர்த்து விடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு என்றும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இவர்களே செய்வினை செய்து உன் வாழ்க்கையில் அப்படியே முடக்குவதற்கு அத்தனை முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை கண்டு உன் அப்பன் இப்பொழுது கோபம் அதிகமாக வந்திருக்கின்றது. அது வருகின்றதே தவிர ஒருபோதும் அமைதியாக நின்று பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. என்னுடைய கோபத்தினால் நான் இவர்களை அழித்து விடுவேன். ஆனால் அவர்கள் உனக்கு நினைப்பதையே தானும் அவர்கள் செய்தால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள்? அப்படி உன் இல்லத்துக்குள் உன் குடும்பத்தில் உயிர் போனால் இவர்களுக்கு ஏன் இத்தனை சந்தோஷம் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த அப்பன் இத்தனை நேரமும் அவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இல்லை என்றால் இந்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும் என்றே இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு முடிவுக்கு வந்திருக்கும். இவர்கள் செய்ததை அவர்கள் செய்ததையும் எதையுமே தெரியாமல் நீ இருந்திருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு நிச்சயமாக புரியாமலேயே போயிருக்கும். ஆனால் உயர்ந்த ஒரு வித்தியாசம் இப்பொழுது இல்லாமல் போய்விடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு இந்த அப்பன் தருகின்ற விஷயத்தை நீ நிச்சயமாக கேட்டு அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்பன் உன் இல்லத்தில் உயிர் போக சம்மதிப்பீராரா? அதற்கு துணைதான் இன்று விடுவோமா? அவர்கள் நான் விட்டு விடுவேன் என்று அதற்கு நான் துணிந்து நிற்கத்தானே அர்த்தமாகிவிடும் இந்த அப்பன். அதனால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை சரியாக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளுக்கு நான் நிச்சயமாக இன்று உனக்கு பதிலை தர நினைக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக என்னிடமிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை விட்டு விட்ட பிறகு இந்த அப்பனை நீ தவறுதலாக எண்ணிவிடக்கூடாது அல்லவா? இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு எத்தனையோ உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை நீ செவி கொடுத்து கேட்காமல் சென்று விட்டாய். உன்னை சுற்றி ஒரு ஆபத்து இருக்கிறது. இந்த மனிதர்கள் இதை செய்கிறார்கள் என்று நான் சொல்லும் பொழுது அப்படி செய்து விடுவார்களா என்ன, நாம் என்ன அந்த அளவிற்கு இருக்கின்றோமா என்று சொல்லி தைரியமாக இருந்து கொண்டு என் பிள்ளை இப்பொழுது எல்லாவற்றையும் இப்பொழுது எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் எப்பொழுதும் இந்த தைரியம் நமக்கு உதவாது. பின்னால் இருந்து இவர்கள் குழியை பறைத்து கொண்டிருக்கும் பொழுது தைரியத்தை மட்டும் வைத்து என்ன செய்ய முடியும்? என் குழந்தையே, சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் எப்பொழுதும் சாமர்த்தியத்தை பற்றி மட்டும் ஒன்று செய்ய முடியாது. சற்று சாணக்கியத்தனமும் இருக்க வேண்டும். சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சேர உன்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் இங்கே பிழைத்து கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டி நீ இப்பொழுது இந்த அப்பன் சொல்கின்ற உண்மைகளை கேட்டு உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டது யார் என்பதை தெரிந்து கொண்டு இதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதை நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, என்னதான் ஆகப் போகிறது? இப்பொழுது எல்லோரும் எடுத்து சொல்ல போகிறார்கள் என்று தெரியவில்லையே. எல்லோருக்கும் இந்த ஆறடி நிலம் கூட சொந்தமில்லை என்பதுதான் உண்மை. நீ இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதாக நினைத்துவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் நீ தொலைத்து விட்டாய். இவர்கள் இறந்த பின்பு எதுவும் இவருக்கு சொந்தமில்லை என்று இவர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இந்த மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிட்டாய். இவர்கள் என்ன சொன்னாலும் அதை சரி என்றுதான் நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை இத்தனை காலமும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதாவது ஒரு வழியில் நம் வாழ்க்கை நம்மை அழைத்து செல்லட்டும் என்றுதான் நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இவர்கள் இந்த அளவிற்கு செய்ய துணிகிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. அதனால்தான் உண்மை கூட. ஏனென்றால் ஒரு உயிர் போகிறது என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அதையும் உன் குடும்பத்தில் இவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் சற்று என்னென்று முதலில் இதில் நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதற்கு இவர்கள் ஆட்டத்தை அடக்க இந்த அப்பனின் பணி உதவி உனக்கு தேவைப்படுகிறது அல்லவா? அப்பன் என்ன செய்ய போகின்றேன் என்பதை உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் மிக நெருக்கமானவர் வெளியில் இருந்து யாரும் வந்து இதை செய்யவில்லை. என்னவோ இவர்கள் உன் குடும்பத்தில் யாரும் சந்தோஷமாக இருந்தால் அதனை வைத்தெரிச்சலாக இருக்கின்றார்கள். அத்தனை புரியாமல் அதை இப்பொழுது இருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும்தான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையில் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் தாழ்ந்து போக வேண்டும், அவர்கள் உயர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்பேற்பட்ட சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து அவர்கள் கைகூடி சிரிக்கிறார்கள். இவர்கள் எண்ணியது போல நீயும் உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டாய் அல்லவா? அதை கேட்கும் பொழுது அவர்களுக்கு இன்னும் அதிக சந்தோஷம் இருந்தது. இதை கேட்டு கேட்டு அவர்கள் மேலும் மேலும் மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள்.
என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கை தனதான உண்மைகளைத்தானே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் அழிக்க அவர்கள் முயன்றது என்று சில காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல குழப்பங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்பனுக்கு குழப்பம் ஆகிவிட்டது என்றால் பார்த்துக்கொள். ஏனென்றால் அத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளில் உனக்கு துன்பங்கள் கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இன்று அவர்கள் எண்ணங்கள் ஈடேறவில்லை என்றவுடன் என்ன செய்வது ஏது செய்வது என்று அங்கும் இங்குமாக ஓடி திரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்படி நாம் செய்த வினைகள் எல்லாம் இவர்கள் சென்று சேராமல் போய்விட்டதே என்று அவர்கள் வியந்து பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் அப்பன் நான் அல்லவா? என் பிள்ளையே, இவர்கள் அதிகப்படியான பணத்தை செலவு செய்து ஒருவரை நம்பி அவர்கள் பின்னால் போய்க் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் யார் இவரிடத்தில் பணத்தை பெற்றார்களோ அவர்கள் இது போன்ற காரியத்தை எல்லாம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள். இவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பாதிக்கவில்லை. அதிலும் குறிப்பாக உன் அப்பன் நான் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கும் பொழுது யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது. யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்து விட முடியும்? அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லையே என்றவுடன் மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படியான எண்ணங்களை கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த யோசனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. அப்பன் பசியாகி இப்பொழுது உனக்கு செய்த செய்வினைகளை எல்லாம் அவர்களிடத்திலிருந்து இப்பொழுது காணாமல் செய்ய போகின்றார். அவர்கள் வெறியோடு இருக்கின்றார்கள். அப்பன் அவர்கள் மீது இப்பொழுது கடும் கோபத்தில் இருந்து அவர்களை அவர்களுடைய ஆட்டத்தை அடக்கிவிட்டார்கள். இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதையும் நடத்தப் போவதில்லை. இவர்கள் எண்ணியது போல எந்த செய்வினைகளும் உன்னை வந்து தீண்டப் போவது கிடையாது. உனக்கு கிடைத்தது எதனால் தெரியுமா? அப்பனிடமிருந்து உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை. செய்வினை என்றவுடன் பயந்தே உயிர் போகும் என்ற உடல் நடுங்கினாயில்லவா? இப்பொழுது அப்பன் சொல்கின்ற இதையெல்லாம் கேட்டு நம் வாழ்க்கையில் இது நடந்தால் என்ன ஆகும், நம் அப்பன்தான் நமக்கு காவலாக இருந்திருக்கிறார் என்று தானே நினைக்கின்றாய். அப்படியானால் நீ என்னுடைய பிள்ளையாகி விட்டாய் அல்லவா? முழுமையாக என்னுடைய குழந்தையாகி நீ மாறிவிட்டாய் அல்லவா? இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் நடக்கவிருக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்றும் இனிமேல் உன் வசமாகும் வரை நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் இல்லை. உயிரை பறிக்க நினைத்தாலும் உன் குடும்பத்தில் அழிக்க நினைத்தாலும் இவர்களுக்கு தகுந்த நேரத்தில் ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்த்துவிட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக்க முடியும். அடுத்தவர்களை தேடிச் சென்று பணத்தை வாரி இறைத்து செய்வினை என்ற பெயரில் ஏமாந்து போகின்ற இந்த மனிதர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இதுவெல்லாம் உன்னை எதுவும் செய்யாது என்று உறுதி வாக்கினை தருகின்றேன். சுற்றி வந்து உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்களுக்கு தான் இவையெல்லாம் திரும்பி செல்லும் என்பதனை நீ என்னை அதுபோல உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியினை நிச்சயமாக கொடுக்கும். இந்த அப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வருகின்ற வேளையில் இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்கள் உனக்கான சந்தோஷமான நாட்கள். இனி வருகின்ற வாழ்க்கை உனக்கான நிறைவான உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை. செய்வினைகள் எல்லாம் மீண்டும் அவர்களுக்கே திரும்பி செல்கின்றது. அவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. கவலைப்படாதே என்று உன் அப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன் அல்லவா? நீ அதனை புரிந்து கொண்டு அப்பனை நம்பியிரு. அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.